தேடி வரவேண்டியது புகழ், உன்னை நாடி வரவேண்டியது மரியாதை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இரவுக்குள் இந்த கந்தன் என் வாக்கினை நீ கேட்டு விட்டாயானால் நாளைய விடியலில் உன் மனம் விரும்பிய நல்ல செய்தி ஒன்று உன் மனம் விரும்பும் நபரிடமிருந்து உனக்கு கிடைக்கப் போகின்றது. யாரிடமும் சொல்லாமல் இன்று இந்த கந்தன் என் வாக்கினை நீ தனிமையில் கேட்க வேண்டும். அனைத்திற்கும் காரணம் உண்டு. உனக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது என்றால் அதனை சர்வ நிச்சயமாக நீ தனிமையில் கேட்டுவிடத்தான் வேண்டும். ஏனென்றால் இந்த வாழ்க்கை உனக்கான நல்ல நேரத்தை உன்னிடத்தில் கொடுக்க தயாராகிவிட்டது. ஒருவருக்கு நல்லது நடக்கிறது என்றால் பொறாமை எண்ணங்கள் கொண்ட இந்த மனிதர்கள் அதையெல்லாம் நடத்துவதை அவ்வளவு எளிதாக அனுமதிப்பது கிடையாது. யார் வாழ்க்கையிலும் நல்ல சூழ்நிலைகள் வருவதை இங்கு யாரும் பொறுத்து கொள்வது கிடையாது. அதனால் உனக்கான இந்த நேரத்தில் இந்த கந்தன் உனக்கு தருகின்ற உன்னுடைய வாழ்க்கையை நீ நிச்சயமாக தனிமையில்தான் பெற்றுக்கொள்ள வேண்டும். சுற்றி இருப்பவர்கள் உனக்கு எப்பொழுதுமே சோதனைகளை கொடுக்க தயாராக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையை நீ சரியாக என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டாயானால் நிச்சயமாக உன்னால் எல்லா நன்மைகளையும் சரியாக பெற்றுக்கொள்வாய். சரியான நேரத்தில் சரியான விஷயங்கள் உனக்கு கிடைத்து விட்டதை எண்ணி நீ நிச்சயமாக பெருமகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய். எந்த நிலையிலும் உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் வந்துவிடும் என்று நினைக்கின்ற உன்னுடைய மனதிற்கு சர்வ நிச்சயமாக அதை கொண்டு வந்து கொடுக்க வேண்டிய கடமை உன் அப்பன் இந்த கந்தனுக்கு இருக்கின்றதல்லவா? அதைத்தான் நான் செய்ய போகின்றேன். நாளைய தினம் அப்படி என்னவாக இருக்கும்? நாளை கிருத்திகை நாளல்லவா? கிருத்திகை நட்சத்திரம் வருகின்ற நாளல்லவா? இந்த நாளில் இந்த கந்தன் என்னுடைய ஆசீர்வாதங்களை நீ முழுமையாக பெற்றுக்கொண்டாயானால் உன்னை தேடி அத்தனை நல்ல விஷயங்களும் தொடர்ச்சியாக நடக்கத்தானே வேண்டும். யார் நினைத்தாலும் அதனை தடுத்து நிறுத்திவிட முடியாது. யார் நினைத்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் இந்த விஷயங்களை நிச்சயமாக உன்னிடத்தில் இருந்து பறிக்க முடியாது.
நான் கொடுக்க நினைப்பதை நீ சரியாக பெற்றுக்கொள்ள தயாராகிவிடு. என்ன நடந்தாலும் சரி, அதிலிருந்து உனக்கு தேவையானதை பெற்றுக்கொள்ள நீ முன் வந்துவிடு. இங்கு உன்னை சுற்றி இருக்கின்ற ஒவ்வொரு மனிதர்களையும் கண் திறந்து பார்த்தாயா? அவரவர் காரியங்களில் எவ்வளவு கண்ணாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஒரு விஷயம் தேவை என்றால் அதை எப்படி முட்டி மோதி பெறுகிறார்கள் என்று பார்க்கத்தானே செய்கின்றாய். ஆனால் உனக்கு ஒன்று என்றால் மட்டும் அதை நீ பெரிதாக கண்டு கொள்வதில்லை. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை மட்டும் நீ பெரிதாக எடுத்து கொள்வதில்லை. என்ன நடந்தாலும் அதை சரியாக நாம் பெற்றுக்கொள்ளலாம் என்கின்ற எண்ணம் முதலில் உனக்குள் வந்திருக்க வேண்டும். நாளைய விடியல் கிருத்திகை நட்சத்திரம் கூடி வந்திருக்கின்ற திரு கார்த்திகை நாளல்லவா? பிரதோஷமும் மங்கள வெள்ளிக்கிழமையும் இந்த நாளில் சேர்ந்து வருகின்றது. என் பிரியமே, இந்த நாளில் என்னுடைய ஆசிகளை மட்டுமல்ல, இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற ஒட்டுமொத்த மன மகிழ்ச்சியையும் நீ சர்வ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். எந்த நேரத்திலும் எந்த விஷயத்தையும் தடுத்து நிறுத்த இந்த மனிதர்கள் தயாராக இருப்பார்கள். ஆனால் நீ நினைத்தால் இங்கு நடக்காது என்று சொல்ல எந்த விஷயமும் இல்லை என்பதனை புரிந்து கொண்டு உன்னுடைய வெற்றியை காண, உன்னுடைய வாழ்க்கையை தெளிவாக பெற எப்பொழுதும் நீ உன் வாழ்க்கையில் அடைய நினைக்கின்ற விஷயங்களின் மீது உன்னுடைய கவனத்தை செலுத்தி கொண்டே இருந்தாயானால் இந்த கந்தனும் உன் வாழ்க்கையை உனக்கு நிச்சயமாக மீட்டு கொடுத்து விடுவான் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எண்ணற்ற விஷயங்களை கண்டு உனக்குள் ஏற்பட்டிருக்கின்ற பல நல்ல மாற்றங்களை நீ தெளிவாக உணர வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. இதுநாள் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் நல்ல பதிலை பெற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. கிருத்திகையில் இந்த கந்தனின் அருள் உனக்கு முழுமையாக கிடைக்கும். எதற்கும் கலங்காதே. இந்த கந்தனின் பிள்ளையாக இருக்கின்ற என் குழந்தை நிச்சயமாக என்றும் உன் வாழ்க்கை நெறியிலிருந்து தவறிவிடாதே. இதுதான் உன்னுடைய தகுதி என்று சொல்லி இந்த கந்தன் உன்னை என்னுடைய பிள்ளையாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன். நான் சொன்ன தகுதிகள் எப்பொழுதும் உனக்கு நினைவில் இருக்க வேண்டும். நான் சொன்ன தகுதிகள் எப்பொழுதும் நீ பின்பற்ற வேண்டும். அதாவது இந்த வாழ்க்கையில் யாருக்கும் எந்த ஒரு கெடுதலையும் நினைத்திருக்க கூடாது. யாருடைய கண்ணீருக்கும் காரணமாக இருக்கக்கூடாது. யார் உன்னிடத்தில் உதவி கேட்டாலும் அதை இல்லை என்று நீ மறுக்க கூடாது. எல்லாவற்றிற்கும் மேலாக என் குழந்தையே, மற்றவர்கள் மனம் வருந்தி இந்த தெய்வத்திடம் வந்து கண்ணீர் சிந்துகின்ற நிலைக்கு ஒரு பொழுதும் நீ தள்ளிவிட்டு விடக்கூடாது. இப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையை இந்த வாழ்க்கையில் நீ உருவாக்கிட வேண்டும் என்று நினைப்பது உண்மை என்றால், எப்பொழுதுமே உன்னை சார்ந்து நடக்கின்ற விஷயங்களை நீ சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உன் வாழ்க்கையில் நடத்துவதை உனக்கு தெளிவானதாக நீ ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் எந்த நேரத்திலுமே இந்த கந்தன் சொல்கின்ற விஷயங்கள் உனக்கு பொய்யாக தெரியாது. நான் நடத்துவது எப்பொழுதும் உனக்கு தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். நீ எந்த மாற்றங்களை இந்த வாழ்க்கை தர வேண்டும் என்று எண்ணினாயோ, எந்த விஷயத்தை நான் இருந்து நடத்த வேண்டும் என்று என் முன்னால் நீ கேட்டு நின்றாயோ, அந்த விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையாக்கி நான் தர நினைக்கின்றேன். எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு எல்லா விஷயங்களையும் தெளிவாக பெற்றுக்கொண்டு மனநிறைவோடு வாழ்வதற்கு உனக்கு என்னென்ன தேவைப்படுகின்றதோ அதையெல்லாம் உன் கைகளில் தர இந்த கந்தன் நான் தயாராக இருக்கிறேன் என்பது முதலில் உன் நினைவில் இருக்கட்டும். என் பிள்ளையே, அதனால் எந்த சூழ்நிலையிலும் நான் சொன்ன நெறியிலிருந்து நீ தவறி விடாதே. எந்த சூழ்நிலையிலிருந்தும் உன் வாழ்க்கைக்கான இந்த விஷயங்களை நீ விட்டு விடாதே. உனக்கு நல்லதை எப்பொழுதும் நான் நடத்தி கொடுப்பேன் என்பது உன் நினைவில் இருந்து கொண்டிருக்கட்டும். கிருத்திகை நட்சத்திரத்தினுடைய விடியலில் என்னை சந்திக்கும் பொழுது உன்னுடைய மனதிற்குள் தோன்றுகின்ற விஷயங்கள் எல்லாம் ஒன்றே ஒன்றாக மட்டுமே கடைசியில் நிற்க வேண்டும். எல்லாவற்றையும் தாண்டிய ஒரு சந்தர்ப்பத்தை இந்த கந்தன் நமக்கு உருவாக்கி கொடுத்திருக்கின்றான். நமக்காக இவர் கொடுக்கின்ற இந்த வாய்ப்பினை நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் இழந்துவிட்ட விஷயங்கள் எல்லாம் நம்மை விட்டு அப்படியே சென்றதாக இருக்கட்டும். நாம் நினைத்தது போல இந்த வாழ்க்கை மாறிவிட வேண்டும் என்று நீ எண்ணினால் மட்டும் போதும். நல்ல நேரம் உனக்கு உருவாகிவிடும். என் பிள்ளையே, எப்பொழுது நல்ல நேரம் வரும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட நாம் தான் இந்த நல்ல நேரத்தை உருவாக்க வேண்டும் என்று நீ எண்ணினால் போதும். நிச்சயமாக உன்னால் முடியாத காரியம் என்ற ஒன்று இங்கு கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் நடத்துவதை நீ என்னவென்று சரியாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை முதலில் உணர்ந்து கொள்.
எந்த சூழ்நிலையிலும் நீ நினைத்ததை அடைய வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் உனக்குள்ளிருந்து கொஞ்சமும் உன்னை விட்டு விலகக்கூடாது. அப்படி ஒவ்வொரு முறையும் நீ நினைத்ததை மாற்றிக்கொண்டே இருந்தால் தெய்வமே உனக்கு தர நினைப்பதில் குழப்பமடைந்து விடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, இந்த நேரத்தை நான் உருவாக்கி கொடுத்திருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தை நான் சொன்னது போல நீ சரியாக பயன்படுத்தி கொண்டாயானால் இனி எந்த சூழ்நிலையிலும் இந்த கந்தன் உன்னை விட்டு ஒரு அடி தொலைவு கூட நகர்ந்து செல்ல மாட்டான் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் கொடுப்பதையெல்லாம் நிச்சயமாக உன்னால் தெளிவாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எப்பேற்பட்ட துன்பத்திலும் இருந்து உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக நீ மீட்டெடுப்பாய். இந்த கஷ்டங்களும் இந்த கண்ணீரும் இந்த கவலையும் உன் வாழ்க்கையிலிருந்து மாறும். அப்பன் முருகன் உனக்காக நடத்தக்கூடிய ஒவ்வொரு அதிசய மாற்றங்களும் நாளை நிச்சயமாக உன் முன்னால் உனக்கு தெரிய வரும். உனக்கு நடப்பதையெல்லாம் நான் சர்வ நிச்சயமாக உன் கண் முன்னால் உனக்கு தெளிவுபடுத்துகின்றேன். எல்லாவற்றையும் நீ நிச்சயமாக கடந்து விட்ட ஒரு நிலையை அடைந்து உன் வாழ்க்கையின் ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் நீ முழு மனநிறைவோடு பெறுவாய். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.